நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரணும்னு நினச்சிட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து தியாகம் பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு ஒன்று தூக்கம். தூக்கங்கிறது வந்து டைமிங்க்கு உங்களால் தூங்க முடியாது. நீங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம், இல்லை ஹவுஸில் ஒர்க் பண்ணலாம், இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஒர்க் பண்ணலாம், இல்லை மால்களில் ஒர்க் பண்ணலாம். எதில் ஒர்க் பண்ணாலும் டைமிங்க்கு வந்து உங்களால் கம்பல்சரி தூங்கவே முடியாது. அந்த பிரச்சனை வந்து இருந்து தான் ஆகும். செகண்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு. உங்களுக்கு நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்டது மாதிரி சாப்பிடவே முடியாது. மூணாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபிசிக்கலி அண்டு மென்டலி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாடி வந்து செட் ஆகிறதுக்கு எப்படியும் வந்து ஒரு 3 to 6, ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரை டைம் எடுத்துக்கிறோம். அதையும் தாண்டி ஒரு வருஷம் வர கூட போகும். ஒரு வருஷம் ஆனாலும் கூட செட் ஆகாமல் ரொம்ப பேர் இன்னும் இருக்காங்க. அடுத்து ஃபோர்த்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நடக்கிற ஃபங்க்ஷனு, இல்லை நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷனு, இல்லை நல்லது கெட்டது எதுலேயுமே வந்து நம்ம கலந்துக்கிறவே முடியாது. அப்புறம் இங்கே வந்துட்டு நீங்கள் அம்மானு கற்றுனாலும் முடியாது, ஆத்தானு கற்றுனாலும் முடியாது. வந்தாச்சுன்னா அவ்வளோதான்.